குருவே சரணம். அன்பு நண்பர் கடவுள்கள் அனைவருக்கும் பணிவு கலந்த வணக்கம். ஔவையார் இயற்றிய விநாயகர் அகவலை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் எல்லோரும் சொல்லிக் கொண்டது போல மிகச்சிறிய நூல், பக்தி நூல், யோக நூல் ரெண்டும் சேர்ந்த ஒரு நூல். தத்துவ கருத்துக்களை ஔவை பாட்டி இதுல சொல்லிக்கிட்டே போறாங்க. இந்த தத்துவ கருத்துக்களை நம்ம முழுமையா புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா அந்த அனுபவம் இருந்தா தான் முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை நிலை. ஆனா அதுக்காக வேண்டி நம்ம எல்லாருமே அந்த இதுல மெயினா ஏற்கனவே நான் சொன்னது போல இது ஒரு வாசி யோக நூல் என்று நாம் கருதலாம். விநாயகரை பற்றி முதல்ல அவை ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய அவயங்களை எல்லாம் வர்ணிச்சு தனது பக்தியை வெளிப்படுத்துகிறாள். ஆகையினாலே அது பக்தி நூல். போக போக குண்டலினி யோகம் அல்லது வாசி யோகம் என்று சொல்லக்கூடிய அளவில் அந்த யோகத்தின் மூலமாக ஞானம் பெறுவது எப்படி, அந்த ஞானத்தின் மூலம் முக்தி அடைவது எப்படி, இதைத்தான் அவை பாட்டி சொல்லிட்டு வராங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல ஔவை பாட்டிக்கு இந்த அனுபவங்கள் எல்லாம் இருந்திருக்கிறது. ஆனால் அவள் நம்ம சார்பில் விநாயகர் பெருமான்கிட்ட கேட்கிறா, நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவ சொல்றா. இப்ப சென்ற வாரத்துல நம்ம ஆறாதாரத்து அங்குச நிலையும் அப்படிங்கிறதோட நிப்பாட்டிருக்கோம். அந்த ஆறு ஆதாரங்களை உறுதியாக நிலைநிறுத்தி, அதுதான் இந்த வாரம் நம்ம பார்க்க போறோம். பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே. நான் முதல்ல அந்த 10 வரிகளை படிச்சிடுறேன். பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடை பிங்களையின் எழுத்து அறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி. இது எல்லா வரிகளும் மிக முக்கியம். இப்ப இந்த குண்டலினி யோகத்தை பத்தி விரிவாக பாட்டி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய அடையாளங்கள், அதனுடைய அனுபவங்கள், அதை பத்தி சொல்லிக்கிட்டே வராங்க. நமக்கு 6 ஆதாரம் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். மூலாதாரத்தில இருந்து ஆரம்பிச்சு ஆக்ஞை சக்கரம் வரைக்கும். அதுக்கப்புறம் 7வது சக்கரமாக சகசிரார தலம் சிரசின் உச்சியில இருக்கு. இந்த குண்டலினியானது மூலாதாரத்திலிருந்து எழும்பி 7வது சக்கரமாக இருக்கக்கூடிய சகசிராரத்துல போய் இணையணும். குண்டலினியில் இருப்பது சக்தி.
சகசிரார தளத்துல இருக்கிறது ஈஸ்வரன், பரமேஸ்வரன். சக்தி பரமேஸ்வரனோடு இணைவது என்று நம்ம பக்தி மார்க்கத்துல சொல்லலாம். யோக மார்க்கத்துல சொல்லும்போது குண்டலினி சக்தி, உயிர் சக்தி, ஜீவாதார சக்தியானது சகசிரார தளத்துல போய் இணைய வேண்டும். அப்படி இணைகின்ற பொழுது கிடைக்கின்ற அனுபவத்தின் வாயிலாக சாகா கலையை நாம் பெற முடியும். இதுதான். ஸோ வாழ்க்கையினுடைய லட்சியம் புரிந்தவர்களுக்கு தெரியும், சாகாவரத்தை அடைய வேண்டும். சாகாவரம் அடைவது என்பது இனி மீண்டும் ஒரு பிறப்பு வேண்டாம் என்பதுதான். அந்த பரம்பொருளோடு ஒன்றிவிட வேண்டும். நானே பரம்பொருள், பரம்பொருளே என்னுள் இருக்கிறது. இந்த தத்துவத்தை தான் புரிஞ்சுக்கிறது வாழ்க்கை தத்துவம், வாழ்க்கையின் இலக்கு. ஆனால் நம்ம வந்து லௌகீக வாழ்க்கையில பணம், பதவி, அதிகாரம், அப்புறம் பாசம் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அதெல்லாம் வந்து இந்த ஆணவத்தில் வரும், மும்மலத்தில் வரும். அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே. அப்போ அந்த ஆறு ஆதாரத்துலையும் நம்ம அந்த மூச்சு காற்றை வந்து செலுத்தி போகிற பொழுது பேசாத நிலை, இன்னும் சொல்ல போனால் மௌன நிலை, அதைத்தான் வந்து உச்ச நிலைன்னு சொல்றாங்க. ஞானத்துல உச்ச நிலை எது அப்படின்னா மௌனம். மௌனம் பேசியதுன்னு திரைப்படம் வந்திருக்கு. ஆனால் மௌனம் பேசாம இருக்கிறது மௌனம். அதை தான் தட்சிணாமூர்த்தி தத்துவம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. அவர் கொடுக்குற தீட்சை, அவர் கொடுக்குற உபதேசம் பேச்சே கிடையாது. சனகாதி முனிவர்களுக்கு மௌனமாக இருந்தே அவர் வந்து எல்லா சந்தேகங்களையும் ஐயங்களையும் அறுத்தெறிகிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையை எனக்கு கொடுத்தாய். இடை பிங்களையின் எழுத்து அறிவித்து. நமக்கு இடைக்கலை பிங்கலை என்னன்னு தெரியும். இடைக்கலை தான் வந்து சந்திரகலை, பிங்கலை வந்து சூரியகலை. இடைகலை வந்து நம்ம உடம்பின் இடது பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது, பின்கலை வந்து வலது பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ முறையே சந்திரகலை சூரியகலை என்று சொல்லுகிறோம். இதற்கு இடையில நடுநாடி அல்லது நடு கலை ஒன்று இருக்கிறது, அது அக்னிக்கலை என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த இடை பிங்கலையின் எழுத்து அறிவித்து, அது என்ன எழுத்து, அந்த கலைக்கு என்ன எழுத்து இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய யோசனை நமக்கு வரும். அது ஏற்கனவே நம்ம வந்து சந்திர ரேகையில பார்க்கும்போது கூட பார்த்துருக்குறோம். ஈரட்டறிவை எனக்கு புகட்டின்னு அதுல வரும். ஈரட்டறிவு அப்படின்னா இப்ப இடைகலை என்று சொல்லக்கூடிய சந்திரகலையை வந்து நம்ம ஒரு எழுத்தால அதை இது பண்றோம், உகாரம். பிங்கலைக்கு வந்து அகாரம். ஸோ அகாரம் உகாரம். இதோடு மகாரம் சேருகிற பொழுது பிரணவ மந்திரம் ஆகிடுது. ஸோ அந்த மகரம் வந்து நடுக்கலையில வருது. இதைத்தான் புரிஞ்சுக்கிடணும். இந்த எழுத்தை எனக்கு அறிவித்து கொடுத்தாய், தெரிவித்து கொடுத்தாய்ன்னு பாட்டி சொல்றாங்க. ஆக இடை பிங்கலையின் எழுத்து அறிவித்து அந்த எழுத்தை புரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா அகாரம் சூரியகலை, உகாரம் சந்திரகலை, மகாரம் நடுக்கலை அல்லது அக்னிக்கலை. அதாவது நம்ம முதுகு தண்டத்துல முதுகு தண்டத்தின் நடு வழியாக போகக்கூடிய கலை நடுக்கலை. இந்த மூன்றினுடைய எழுத்தை எனக்கு அறிவித்து கொடுத்தாய், அதுலதான் பிரணவ மந்திரமே அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நீ சொல்லி கொடுத்திருக்கிறாய். இதை அறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி. இந்த சுழுமுனை வந்து கூடுற இடம் வந்து ஆக்ஞா சக்கரம், நடு நெற்றி, நெற்றி அல்லது உச்சி. இந்த நெற்றியின் உச்சியில இருந்து கபாலம், அங்கதான் சகசிராரம் இருக்கு. ஸோ அந்த சுழுமுனையில இருந்து கபாலத்துக்கு போகின்ற வழியையும் எனக்கு நீ காட்டி. ஆக ஆக்ஞா சக்கரம் நிறைய பேருக்கு விழிச்சிரும். நெற்றிக்கண் திறந்துட்டாலே நமக்கு வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்வு வந்துடும், சுற்றுப்புற சூழ்நிலைகளை தெளிவாக புரிந்து கொள்கின்ற நிலையும் வந்துடும். ஆனா அதோடு நின்றக்கூடாது. ஞானத்தின் முழு பரிமாணத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த சுழுமுனையில இருந்து நமக்கு அங்க கபாலத்துல போய் அது முட்டணும். மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின், மூன்று மண்டலம் என்ன? சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்னி மண்டலம் என்று சொல்லப்படுகிறது. அது நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கு. உடம்புக்குள்ள எங்க இருக்கு? முதல் இரண்டு சக்கரம் மூலாதாரம், சுவாதிஷ்டானம். இந்த ரெண்டு சக்கரங்கள் அடங்கி இருக்கிற இடத்தை தான் வந்து அக்னி மண்டலம் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்தாப்புல மணிப்பூரகம், அநாகதம். மணிப்பூரகம் நம்ம நாபியில இருக்கு, அநாகதம் வந்து மார்பு பகுதி, நெஞ்சு பகுதியில இருக்கு, இதய பகுதியில இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மணிப்பூரகமும் அநாகதமும் இருக்கிற இடம்தான் வந்து சூரிய மண்டலம். இதற்கு மேலே இருக்கக்கூடிய விசுத்தி ஆக்ஞை சக்கரம் இருக்கிற இடம் சந்திர மண்டலம். ஸோ விசுத்தி தொண்டை அருகிலே இருக்கிறது, ஆக்ஞை நெற்றியிலே இருக்கிறது. இந்த பாகம்தான் வந்து சந்திர மண்டலம். ஆக உடம்புல மூன்று மண்டலங்களும் இருக்கு. அக்னி மண்டலம் கீழே இருக்கு, அதுக்கு மேலே சூரிய மண்டலம் இருக்கு, அதுக்கும் மேலே சந்திர மண்டலம் இருக்கு. இந்த மூன்று மண்டலமும் வந்து எங்க முட்டுது அப்படின்னா ஆக்ஞை சக்கரத்துல வந்து முட்டுது. குண்டலினி எழும்பியவர்களுக்கு, குண்டலினி ஆக்டிவேட் ஆனவங்களுக்கு வந்து அது அந்த ஆக்ஞையில வந்து முட்டி நிற்கும் பொழுது நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி. இந்த நான்றெழு பாம்புன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். குண்டலினி வந்து ஒரு சிறிய பாம்பு வடிவுல சுருண்டு கிடக்கும். அது எழுந்து அந்த நாக்குல தான், பாம்பின் நாக்கில் அந்த உச்சபட்ச சக்தி இருக்கிறது என்று இங்கே ஔவையார் சொல்லுகிறார். ஆனா இதுல எனக்கு இன்னும் ஒரு சின்ன வேறுபாடு, நான் என்ன சந்திர ரேகை படிச்சதுனால அங்க வந்து கோரக்கர் என்ன சொல்றாருன்னா, நமக்கு வந்து அண்ணாக்கின் நடுவில் உமையவள் நாட்டம் தானே. அப்ப நம்ம அண்ணாக்கின் நடுவுல வந்து அந்த அமுதம் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அதை உணர்த்தி என்று அவை சொல்லுவதாக நான் நினைக்கிறேன். ஆனா அந்த பாம்பின் நாவில் வந்து சக்தி இருக்கிறது, அதை உணர்த்தி கொடுத்தால் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் சொல்றாங்க. ஆக எதாக இருந்தாலும் அந்த அமுதம் விளையக்கூடிய இடம், ஊறி பொங்கி வழியக்கூடிய இடம் வந்து சந்திரமண்டலம். சந்திரமண்டலமும் அதுக்கு மேலையும். அது சந்திரமண்டலம் எங்க இருக்கு? விசுக்திலையும் ஆக்ஞையிலையும் இருக்கு. அந்த ஆக்ஞையில இருந்து ஆரம்பிச்சு அந்த அமுத நிலை பெறுவதற்கு நம்ம மேல முயற்சி பண்ணி போகணும் அப்படிங்கிறது. ஸோ நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி, இதுக்கு அப்புறம் தான் ரொம்ப அற்புதமான நம்மளால அனுபவிக்க முடிகிறது இல்லை, ஆனா அனுபவிச்சவங்க சொல்றதை ஓரளவுக்கு நம்மளால தெரிந்து கொள்ள முடிகிறது. குண்டலி அதனில் கூடிய அசபை. இப்போ குண்டலினி நமக்கு ஓரளவுக்கு தெரியும். நம்மகிட்ட இருக்கிற ஜீவசக்தி அல்லது உயிர் சக்தி அது வந்து மூலாதாரத்துல உறங்கிக்கிட்டு இருக்கு, அதை எழுப்பணும். அதுல வந்து அசபை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய தத்துவம், மாபெரும் தத்துவம். அதாவது அசபை அப்படிங்கிறது சொல்லப்படாத மந்திரம் அல்லது உச்சரிக்கப்படாத மந்திரம், பேசப்படாத மந்திரம். பொதுவாக மந்திரத்தை நம்ம உச்சரிப்போம். ஓம் நம சிவாய சொல்றோம், ஓம் சரவணபவ சொல்றோம். இதெல்லாம் நம்ம மந்திரத்தை உச்சரிக்கிறோம். அதன் மூலமாக அதிர்வுகள் வெளிவந்து அதுக்குரிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை. அது உண்மையும் கூட. ஆனா பேசாத மந்திரம், உச்சரிக்காத மந்திரம் அப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னு அவை சொல்லுகிறா. மற்ற யோகிகளும் அதை சொல்றாங்க. அந்த அசபை குண்டலினியில வந்து நம்ம அந்த மூச்சு பிராணன் விடுகிற பொழுது அது வந்து சில பேர் ஓம் அப்படிங்கிற இசை வந்து அது நமக்கு அதாவது கேட்காது, ஆனா அது வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம மூச்சை உள்ள இழுக்கும் போதும் வெளியில விடும் போதும் வரக்கூடிய அந்த மந்திரம் கேட்காத மந்திரம் அல்லது உச்சரிக்கப்படாத மந்திரம். ஆனா அந்த மந்திரம் அங்க இயல்பாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த குண்டலினி அதற்கூடிய அசபையை உணர்ந்து அது விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து, அந்த மந்திரத்தை நம்ம மேல எழுப்புறதுக்கு உரிய இதை எனக்கு வெளிப்பட உரைத்து. ஏன்னா நம்ம முன்னாலே பார்த்துருக்குறோம், ஐந்தெழுத்து மந்திரம் அல்லது பிரணவ மந்திரம், ஓரெழுத்து மந்திரம், இதையெல்லாம் வந்து வச்சு தான் நம்ம குண்டலினியை வந்து ஆக்டிவேட் பண்றோம் அப்படிங்கிறத அந்த மந்திரத்தின் சக்தியை எனக்கு நீ வந்து வெளிப்பட உரைத்து அப்படின்னு அவை மகிழ்ச்சியோட சொல்லுகிறார். இந்த இடத்துல இன்னொரு கருத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன், உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது நம்ம இந்த மெடிடேஷன் பண்றது, தீவிரமா வந்து இந்த குண்டலினியை இது பண்றது, அதெல்லாம் வந்து யோகிகளுக்கே கைவரக்கூடிய கலை அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சி மகா பெரியவர் வந்து ஒரு சின்ன எச்சரிக்கை கொடுக்குறார். அதாவது நான் படித்தேன், புத்தகத்துல படித்தேன், அதில் படிச்சுட்டேன்னு சொல்லிட்டு குண்டலினியை பண்றேன்னு சொல்லிட்டு போய் பண்ணிக்கிடாத.
ஏன்னா அது வந்து குருமுகமாக தீட்சை பெற்று ஒழுங்காக பண்ணலை அப்படின்னு சொன்னால் அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக நெகட்டிவாக இருக்கக்கூடும். ஆகையினால நீ அதை தெரிந்து கொள், ஆனால் பயிற்சி செய்யணும்னு நினைக்காதேன்னு சொல்றாரு. ஆனால் அதே நேரத்தில் இந்த அசபை மந்திரத்தை நம்ம உணர்ந்து கொள்வதற்கு அவர் ஒரு சின்ன பயிற்சியை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மெடிடேஷன் நம்ம அவங்க சொல்ற அந்த பூரகம், கும்பம், ரேசகம், அதாவது மூச்சை உள்ள இழுக்கிறது, கொஞ்ச நேரம் அப்படியே நிப்பாட்டுறது, அப்புறம் வெளியில விடுறது, இதுதான் குண்டலினி யோகத்தினுடைய அடிப்படை பயிற்சி. இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீ அமைதியா உட்கார்ந்துட்டு இந்த மூச்சு காற்று எப்படி போய் வந்துகிட்டு இருக்குங்கிறத கவனி. அதாவது நீ ஒரு தேர்ட் பார்ட்டியா இருந்துக்கணும். அந்த மூச்சு காற்றை வந்து வேடிக்கை பாரு, அதுவே வந்து தானாக அடங்கும். அந்த மூச்சு அடங்க அடங்க நம்மளுடைய எண்ண ஓட்டங்களும் அடங்கும். அது வந்து சமாதி நிலைக்கு அழைத்து செல்லும். இது யார் வேணாலும் பண்ணலாம், ஆனால் முயற்சி பண்ணி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதை எல்லாரும் முயற்சி பண்ணலாம்னு சொல்லி பெரியவர் சொல்லியிருக்காரு. ஸோ அது ஒரு நல்ல கருத்தாக நான் உணர்கிறேன். நம்மளை போன்றவர்களுக்கு, உலக வாழ்க்கையில உழன்று கொண்டு இருப்பவர்களுக்கு இது ஒரு எளிய பயிற்சி. அதே நேரத்தில் நல்ல பயனையும் தரக்கூடிய ஒரு பயிற்சி. மற்றபடி இந்த குண்டலினி எல்லாம் நான் கொஞ்ச நாள் முன்னால எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். இழுத்து நிறுத்தி எல்லாம் வந்து நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி நமக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதெல்லாம் வேண்டான்னு விட்டது. அதைத்தான் இப்போ பெரியவாள்னு சொல்லியிருக்காங்க. ஆகையினால அந்த மந்திரத்தை இவர் வெளிப்பட உரைச்சிட்டாரு. அடுத்து மூலாதாரத்தின் மூண்டலு கனலை. மூலாதாரத்துல நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கிடணும், அந்த கனல் இருந்துகிட்டே இருக்கு, அந்த அக்னி இருந்துகிட்டே இருக்கு. அது அப்படியே இன்ஆக்டிவா இருக்கலாம். ஆனா அதை எடுத்து கொண்டு போகணும். அந்த மூண்டலு கனலை எப்படி எழுப்புறது? காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. இங்கதான் வந்து எகைன் நம்ம கோரக்கரும் வர்றாரு. காலால் எழுப்பும்னா சில பேர் காலை வந்து அமுக்குனா, கட்டை விரல அமுக்குனா அது எந்திரிச்சிரும் அப்படின்லாம் கூட சொல்றாங்களாம். I don't know, அதுக்கு எக்ஸாக்டாக தெரியல. பட் ஒருத்தர் நகைச்சுவையாக பேசும்போது அப்படி சொன்னார். அதுல வந்து முழு உண்மை இல்லைன்னு நான் நினைக்கல. ஏன்னா நமக்கே சில நேரங்கள்ல அந்த அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். நம்ம திடீர்னு நம்ம வந்து சின்சியரா ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சோம்னா நம்ம அந்த காலில் வந்து அந்த பெருவிரல்ல வந்து நிச்சயமா ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அது பர்டிகுலர்லி கொஞ்சம் ஆன்மீக தேடல் உள்ளவங்களுக்கு அந்த அனுபவம் கண்டிப்பா இருக்கும். அப்ப நமக்கே ஒரு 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 மாறுபட்ட ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்படி காலால் எழுப்புறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கால் அப்படிங்கிறது இந்த இடத்துல வாசி அல்லது நம்மளுடைய காற்று, மூச்சு காற்றை சொல்லுது. ஆக இந்த காற்று பிராண வாயுவை பயன்படுத்தி அந்த கனலை எப்படி எழுப்பி கொண்டுட்டு வர்றோம். ஏன்னா நம்ம அந்த சக்கரங்கள் இருக்கிறது வந்து நம்மளோட பேக் போன்ல தான் இருக்கு, முதுகு தண்டுல தான் இருக்கு. அதை வீணா தண்டம்னு சொல்றாங்க யோகிகள். வீணா தண்டத்தை போன்ற ஒரு அமைப்போட உடையது. ஆக அந்த ஒவ்வொரு சக்கரமும் ஒன்று மூலாதாரம் அடிப்பாகத்துல இருக்கு, சுவாதிஷ்டானம் அதுக்கு மேலே இருக்கு, மணிப்பூரகம் வந்து நமக்கு நாபியில இருக்கு. இப்படி ஒவ்வொரு பாகத்தையும் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் நீ எனக்கு சொல்லுகின்றாய், அது பின்னால வருது நான் அவை சொல்லும்போது. ஆக அந்த ஒவ்வொரு சக்கரத்தையும் அதனுடைய உறுப்புகளையும் புரிந்து கொண்டு அதுல இந்த குண்டலினி சக்தியானது எழுந்து வருகின்ற பொழுது நமக்கு ஒரு தனி அனுபவம் கிடைக்கும். ஸோ அந்த காற்றை முறையாக இயக்க தெரிந்தவனால தான் குண்டலினியை வந்து எழுப்ப முடியும். ஸோ அந்த காலால் காற்றால் அதை வந்து அவர் அங்க வந்து பரின்னு சொல்றாரு, பரி கால் அப்படின்னு சொல்லிட்டு கோரக்கர் சொல்றாரு. அது வந்து அவர் வந்து அந்த வாசியை குதிரைக்கு ஒப்பிட்டு சொல்றாரு. ஆக அந்த குதிரையை வந்து மெதுவாக போகவும் இயக்கலாம், வேகமாக போறதுக்கும் இயக்கலாம். ஆனா கட்டுப்பாடு நம்ம கையில இருக்கணும், அந்த காற்றை கட்டுப்படுத்துகின்ற தன்மை. ஸோ ஆகையினால அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிற கருத்தை எனக்கு அறிவித்தாய். அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும், அதுக்கு அடுத்த பாரால வரக்கூடிய ஒரு முதல் வார்த்தை மட்டும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி. அமுத நிலை, ஆதித்தன் இயக்கம், குமுத சகாயன் குணம். இந்த குமுத சகாயன் குணம் அப்படிங்கிறது, குமுத சகாயன்னா நிலாவை சொல்றாங்க, சந்திரனை சொல்றாங்க. சந்திரனோட குணம், ஆதித்தன் இயக்கம் சூரியனோட இயக்கத்தன்மை, அமுத நிலை. ஆக நம்ம அல்டிமேட் நோக்கம் என்னன்னா அமுதம் வடிந்து வர வேண்டும். அது சகசரார தளத்துல இருந்து வடிகிற பொழுது அது நம்ம உடம்புல நரம்பு நாடிகள் எல்லாத்தையும் சென்று அடைகிற பொழுதுதான் ஒருத்தனுக்கு அந்த சாகா கலை கை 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 கேட்டுட்டு. ஆக இந்த நிலைகளை பூரா அமுத நிலையையும், அமுதம் எப்படி வருது, எப்படி அதுல போய் மேலே கொதிச்சு வருது, அப்புறம் அந்த ஆதித்தன் இயக்கத்தினால அது ட்ரை ஆகுமா, அது கொஞ்சம் அப்படி வறண்டு வரும் பொழுது திரும்ப நம்ம குமுத சகாயத்தினுடைய இயக்கம். ஆக நம்ம இந்த கழுத்துக்கு மேலே உள்ள பகுதியை நம்ம எப்பயுமே சிரசே பிரதானம்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா சந்திர மண்டல இயக்கம் இங்கே தான் இருக்கு. அஃப்கோர்ஸ் நம்ம மக்கள்லாம் சந்திர மண்டலத்துக்கு அப்போலோவில் போயிட்டு வந்திருக்காங்க, அது இங்கேயே நம்மகிட்டயே இருக்கு. ஆதித்தன் அந்த சூரியகலை இயக்கமும் அமுத நிலை உருவாகிற நிலையும் குமுத சகாயன் குணம், இதை மூணையும் நம்ம வந்து எப்படி ஒன்றுபடுத்துகிறோம், இன்டகிரேட் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய அனுபவம் அமையும். ஸோ அதையும் எனக்கு நீ கூறியிருக்கிறாய், எனக்கு காட்டி தெளிவுபடுத்தி இருக்கிறாய் என்று அவை சொல்லுகிறார். இந்த அளவிலே குண்டலினியை இயக்கக்கூடிய அந்த மந்திரத்தை வெளிப்பட உரைத்து மூணு கனலை எப்படி காலால் எழுப்ப வேண்டும் என்பதையும் எனக்கு நீ காட்டி கொடுத்து மூன்று மண்டல இயக்கங்களையும் பற்றி தெளிவாக எனக்கு கொடுத்தாய் விநாயக பெருமானே என்று ஔவையார் சொல்வதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இத்தோடு இந்த வாரத்துக்குரிய பகுதி போதும் என்று நினைக்கிறேன். இதில் உங்களுடைய விளக்கங்கள், கருத்துக்கள் இருந்தாலும் அதனை நான் வரவேற்கிறேன். நன்றி கடவுளே, நன்றி. இன்னொரு தடவை வாசிச்சுறேன். ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே. அதனால நாம ஞானத்துல போகும்போது அந்த பேசுறதை குறைக்கணும். பேசுறத குறைவா பேசுறவனை கண்டாலே அவன் ஞானவான்னு நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிடலாம். அஃப்கோர்ஸ் ரிசர்வ்டா இருக்கிறவங்க அந்த கேட்டகரியை சொல்லலை, பொதுவாக பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு பார்த்தா பேச்சை குறைச்சிருவாங்க. இடை பிங்களையின் எழுத்தறிவித்து, அதான் அகரம் உகரம் மகாரம். கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி, ஸோ கபாலத்தை போய் தொடணும். மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின், அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் மூன்று ஒன்று சேருகின்ற ஆக்ஞை சக்கரம். நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி, ஆக்ஞை சக்கரத்திலிருந்து பின்னாக்கு வழியாக சகசிராரத்துக்கு போகிற நிலை. குண்டலி அதனில் கூடிய அசபை, அந்த அசபை மந்திரங்கிறது பெரிய தத்துவமா சொல்றாங்க. அது வந்து பேசாத மந்திரம், தட்சிணாமூர்த்தியினுடைய உபதேசமே அதுதான் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம ஏற்கனவே தெரியும். ஆனாலும் இந்த அசபை மந்திரத்தை வந்து கை கொள்ளுபவர்களுக்கு வந்து ஞானம் இலகுவாக கிட்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து. விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து, ஆக மந்திரத்தை வெளிப்பட, ஒரு பக்கம் மந்திரம் பேசாத மந்திரம், ஆனால் எனக்கு நீ வந்து வெளிப்பட உரைத்தாய் ஐந்தெழுத்து மந்திரமாக. மூலாதாரத்தின் மூண்டெழு கனலை, அந்த அக்னியை மேலே அப்படியே கொண்டு போய் அதை வந்து எப்படி கொண்டு வரோம்? காலால் எழுப்பி, வாயுவால் எழுப்பி, காற்றால் எழுப்பி, இதன் மூலமாக அமுத நிலை அடைகிறோம். ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயனுடைய நிலையும் நமக்கு புரிகிறது என்று ஔவையார் சொன்னதாக நான் அறிந்து உங்களிடையே பகிர்ந்து கொண்டேன்.